வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். I am Prakash from TNPSC online academy. இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா பொதுத்தமிழ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினிலிருந்து ஒரு 50 கொஸ்டினுக்கான ஆன்சர் கீ பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா part 4, previous year question part 4 தான் இந்த வீடியோ. ஆல்ரெடி பார்ட்டு 3 என்னுடைய TNPSC online அகாடமியில் பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணியிருக்கேன். அதற்கான லிங்க்கும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை பார்க்காத நண்பர்கள் வந்து இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த வீடியோவுடைய முதல் கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியானது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. வல்லினம் மிகும், வல்லினம் மிகாது என்ற இலக்கண பகுதியிலிருந்து இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. கீழ்கண்டவற்றில் எது சரியானதுன்னு பார்த்தீங்கன்னா வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. மற்ற மூன்றும் பார்த்தீங்கன்னா சால, தவ முதலிய உரிச்சொற்களில் பார்த்தீங்கன்னா வல்லினம் மிகாது. வன்தொடர் குற்றிய லுகரத்தின் பின் வல்லினம் மிகாது. உவமைத் தொகையில் வல்லினம் மிகாதுன்னு கொடுத்துருக்காங்க. இந்த மூன்றிலுமே பார்த்தீங்கன்னா வல்லினம் மிகும். வினைத்தொகையில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா வல்லினம் மிகாது. ஸோ அதுதான் கீழ்கண்டவற்றில் எது சரியான கூற்று அப்படின்றதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. 52வது கேள்வி, தொகைநிலை தொடர்களுக்கு புறத்தே அல்லாத சில மொழிகள் தொக்கி நின்று பொருள் தருவது எது என தேர்ந்தெடுக. ஆன்சர் பார்த்தீங்கன்னா அன்மொழி தொகை. தொகைநிலை தொடர்களுக்கு புறத்தே அல்லாத சில மொழிகள் தொக்கி நின்று பொருள் தருவது எது என தேர்ந்தெடுக. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி அன்மொழி தொகை. அடுத்த கேள்வி, பரிதிமாற் கலைஞருக்கு திராவிட சாஸ்திரி என்னும் பட்டத்தை வழங்கியவர்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா சீவை தாமோதரனார். Answer option B. Next question, எவ்வகை செய்தியும் ஓமங்கட்டி என ஓவியர் சிறப்பை பழந்தமிழர் அறிந்திருந்ததை காட்டும் இவ்வடி இடம்பெற்ற நூல்? எவ்வகை செய்தியும் ஓமங்காட்டி என ஓவியச் சிறப்பை பழந்தமிழர் அறிந்திருந்ததை காட்டும் இவ்வடி வந்து இடம்பெற்ற நூல் எதுன்னு கேட்குறாங்க. Answer option C Madurai Kanchi. 10 பாட்டில் வரக்கூடிய மதுரை காஞ்சி தான் இந்த வரியை வந்து ஓவியத்தின் சிறப்பை பற்றி கூறியுள்ளது. 55வது கேள்வி, இது ஒரு முக்கியமான கேள்வி. தென்னிந்தியாவின் ஏதன்ஸ் என அழைக்கப்படும் நகரம்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி மதுரை. இது ஒரு ரிப்பீட்டடான கொஸ்டின், இது நல்லா பார்த்து வச்சிங்க.
அடுத்த கேள்வி, உலகினில் நாகரிகம் முற்றும் அழிந்துவிட்டாலும் திருக்குறளும் கம்பன் கவியும் இருந்தால் போதும், மீண்டும் அதனை புதுப்பித்து விடலாம் என்று கூறியவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கால்டுவெல். 57வது கேள்வி, நாடகம் படைத்தல், நடித்தல், நாடக இலக்கணம் இயற்றல் ஆகிய முக்கோணங்களில் நாடக தொண்டாற்றியவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பரிதிமாற் கலைஞர். சூரிய நாராயண சாஸ்திரி என்று அழைக்கப்படும் பரிதிமாற் கலைஞர் தான் பார்த்தீங்கன்னா இதற்கான இலக்கண நூலை ஒன்று நாடகவியல் என்ற நூலை இயற்றியுள்ளார். அடுத்து கீழ்கண்டவற்றுள் பறவைகள் சரணாலயம் இல்லாத இடத்தை தேர்ந்தெடு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கோவன்புத்தூர். கீழ்கண்டவற்றில் பறவைகள் சரணாலயம் இல்லாத இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் பி கோவன்புத்தூர். அடுத்த கேள்வி, ஜவஹர்லால் நேரு சிறை வைக்கப்பட்டிருந்த அல்மோரா சிறைச்சாலை எந்த மாநிலத்தில் உள்ளது என்பதை தெரிவு செய்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி உத்தராஞ்சல். இப்போ பார்த்தீங்கன்னா உத்தரகாண்டுன்னு சொல்லுவாங்க, முன்னாடி வந்து உத்தராஞ்சல்னு அழைப்பாங்க. ஜவஹர்லால் நேரு சிறை வைக்கப்பட்டிருந்த அல்மோரா சிறை எந்த மாநிலத்தில் உள்ளது என்பதை தெரிவு செய்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. 60வது கேள்வி, கண்ணதாசன் படைத்த நாடகம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ராஜதண்டனை. கண்ணதாசன் படைத்த நாடகம் ஆன்சர் ஆப்ஷன் டி ராஜதண்டனை. 61வது கேள்வி, கீழ்கண்டவற்றில் பொருந்தாததை தேர்ந்தெடுக. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தன்மை, முன்னிலை பெயர்கள் படர்க்கை பெயர்களாக மாறாது. 62. புத்தகம் வாசிப்பதனை கடமையாக ஆக்குதல் கூடாது, கட்டாயப்படுத்தவும் கூடாது. அப்படி செய்தால் புத்தகம் வாசிப்பது மகிழ்ச்சியை தராது என்று கூறியவரை தேர்ந்தெடுக. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி நேரு. 63வது கேள்வி, கீழ்கண்டவற்றில் தேவநேய பாவாணரின் சிறப்பு பெயர்களில் பொருந்தாததை தேர்ந்தெடுக. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி இலக்கிய செம்மல். 64வது கேள்வி, உன்னுள் இருக்கும் ஆண்டவனின் அரசு என்னும் நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தால் சுதாய். இது ஒரு முக்கியமான கேள்வி, பார்த்து வச்சிங்க. அடுத்து பொறுத்துக. நூல் ஆசிரியர்களும் அவர்கள் இயற்றிய நூலை வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கு சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பெருஞ்சித்திரனார் இயற்றிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா கனிச்சாறு. சுரதா இயற்றிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா தேன்மழை. முடியரசன் இயற்றிய நூல் பார்த்தீங்கன்னா காவியப்பாவை. பாரதிதாசன் இயற்றிய நூல் குறிஞ்சி திட்டு.
66வது கேள்வி, பாவலேறு பெருஞ்சித்திரனாரின் படைப்புகளில் இல்லாத ஒன்று எது? ஆன்சர் ஆப்ஷன் சி கள்ளக்குடி மகாகாவியம். இதுதான் பாவலேறு பெருஞ்சித்திரனார் படைப்புகளில் இல்லாத ஒன்று. கள்ளக்குடி மகாகாவியத்தை இயற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கண்ணதாசன். அடுத்து பெரியாரின் வாழ்க்கை நிகழ்வுகளில் சரியானவற்றை பொறுத்துக. ஆன்சர் ஆப்ஷன் பி பெரியாருக்கு யுனெஸ்கோ விருது வழங்கப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா 1970. அவருக்கு அஞ்சல் தலை வெளியிட்ட ஆண்டு 1978. பங்கேற்ற கூட்டங்கள் பார்த்திங்கன்னா மொத்தமாக 10,700 கூட்டங்கள். உரையாற்றிய மணி நேரம் பார்த்திங்கன்னா 21,400 மணி நேரம் உரையாற்றியுள்ளார். ஸோ 67க்கு ஆன்சர் ஆப்ஷன் பி. 68 திருவிளையாடற் புராணத்தில் உள்ள காண்டங்களில் பொருந்தாத காண்டத்தை பெயரினை தேர்ந்தெடுன்னு சொல்லியிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி வஞ்சி காண்டம். வஞ்சி காண்டம் என்பது எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரத்தில் உள்ளது. ஸோ அதனால் பொருந்தாத ஒன்று பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. 69 நரைமுடித்தி சொல்லால் முறை செய்தான் இத்தொடரில் குறிப்பிடப்படுகின்ற அரசன் யார் என்று தேர்ந்தெடுக. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி கரிகாலன். 70வது கேள்வி, மணிமேகலை அமுத சுரபியை பெற்று உதவியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் சி தீவதிலகை. 71 சான்றோர் செல்வம் என்பது சேர்ந்தோர் புன்கண் அஞ்சும் பண்பின் பெண்கள் செல்வம் செய்பவன புதுவே. இப்பாடல் வரியை பாடியவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி மிளைக்கீழ் நல்வேட்டனார். அடுத்து தருமிக்கு பொற்கிழி அளித்த படலம் எந்த காண்டத்தில் அமைந்துள்ளது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி திருவாலவாய் காண்டம். தருமிக்கு பொற்கிழி அளித்த படலம் எந்த காண்டத்தில் அமைந்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி திருவாலவாய் காண்டம். 73வது கேள்வி, அஷ்டப்பிரபந்தம் கீழ்கண்டவற்றுள் எதனை குறிக்கும்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ 8 சிற்றிலக்கியங்கள். அஷ்டம்னா 8 என்பதை குறிக்கும். ஆன்சர் பார்த்தீங்கன்னா 73க்கு ஆப்ஷன் ஏ. 74 காந்தி புராணத்தில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை. ஆன்சர் பார்த்தீங்கன்னா 2034. காந்தி புராணத்தை இயற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அசலாம்பிகை அம்மையார். அந்த பாடல்களின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 2034. 75வது கொஸ்டின், நல்லது செய்வார் ஆற்றீராயினும் அல்லது செய்து வேம்புமில் தான். பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி புறநானூறு. 76 மறைமலை அடிகளாரின் மகள். ஆன்சர் ஆப்ஷன் சி நீலாம்பிகை அம்மையார்.
77. உண்பது நாழி உடுப்பவை இரண்டே என்ற பாடலடி இடம்பெற்றுள்ள நூல். Answer option C Purananuru. 78வது கேள்வி, போரை ஒழிமின் என்று கோவூர் கிழாரின் அறிவுரையை கேட்டு போரை நிறுத்திய மன்னன் யார்? Answer option A Nedunkilli. 79. பெருவெடிப்பு கொள்கையின்படி இப்பேரண்டம் விரிவடைந்து நிற்பதை கூறும் பாடல் இடம்பெறும் நூல். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி திருவாசகம். 80. தேம்பாவணி என்பது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ கிறித்துவ காப்பியம். 81. தண்டமிழ் ஆசான் என்று போற்றப்பெற்றவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி சீத்தலை சாத்தனார். 82. திருவள்ளுவர் மாலையில் திருக்குறளை புகழ்ந்து பாடிய புலவர்கள் எத்தனை பேர்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா 53. டோட்டலாக பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் மாலையில் 55 பாடல்கள் இருக்கும். இதை இயற்றிய அல்லது பாடிய புலவர்கள் எத்தனை பேர்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ 53. டோட்டலாக 53 பேர். 83வது கேள்வி, டேஸ் என தொடங்கும் திருப்பதிகம் பாடிய பாம்பின் விடத்தை அப்பர் போக்கியுள்ளார். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஒன்று கெலாம். 84. நூலாசிரியர் கொடுத்துருக்காங்க. களவழி 40. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான். களவழி 40 இயற்றியவர் பொய்கையார். கைநிலையை இயற்றியவர் பார்த்தீங்கன்னா புல்லங்காடனார். கார் 40 இயற்றியவர் கண்ணங்கூத்தனார். பழமொழி இயற்றியவர் மூன்றரையனார். 85வது கேள்வி, அருமோ நரி நக்கிற்று என்று கடல் இது பயின்று வந்த நூல் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பழமொழி. 86. தமிழ் எண்களை கூட்டுக. ஆன்சர் ஆப்ஷன் டி கா உ சுவா. 87. ஆற்று பகுபத உறுப்பிலக்கணத்தின்படி எவ்வாறு பிரியும்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆற்று கூட்டல் ஆ கூட்டல் ஈர். 88. தமிழ் டேஸ் ஓசை மொழி. ஆன்சர் ஆப்ஷன் சி மெல் ஓசை மொழி. 89வது கேள்வி, சான்றாண்மை அசை பிரித்து காட்டுதலில் சரியான விடையை தேர்ந்தெடு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி சான் ப்ளஸ் ரான் ப்ளஸ் my. 90வது, புறத்திணைகள் டேஸ் வகைப்படும். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ 12. 91வது கேள்வி, நான்காம் வேற்றுமை சொல்லுறுப்புகள் எவை? ஆன்சர் பார்த்தீங்கன்னா பொருட்டு நிமித்தம்.
அடுத்த கேள்வி, பாஞ்சாலி சபதம் இலக்கியத்தில் குளிர் காவும் இதில் இடம்பெற்றுள்ள கா என்பதன் பொருளை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி காடு. கா என்பது காடை குறிக்கும். 93வது கேள்வி, நேர நிகர அன்ன இன்ன என்பவும் பிறவும் ஓமத்துருவே என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி நன்னூல். 94. நாட்டை காக்க ஐவர் போர்க்களம் சென்றனர் என்னும் தொடரில் ஐவர் என்பதன் இலக்கணம் யாது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஒன்றொடி பொதுச்சொல். 95வது கேள்வி, தீயினார் சுட்டப்புண் உள்ளாரும் ஆறாதே நாவினார் சுட்டவடு இக்குறட்பாவில் பயின்று வரும் அணி எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ வேற்றுமை அணி. 96. இழுக்கல் உடையிழி ஊற்றுக்கோள் அற்றே ஒழுக்க முடையார் வாய்ச்சொல் இக்குறட்பாவில் உள்ள உவமையின் பொருளை தேர்ந்தெடு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஊன்றுகோல் பெரியோர் சொல். 97. பட்டியுள காலை படிப்பால் வரன்மேல் நல்ல பசுவேலை தவிரா தொழும் இப்பாடல் அடிகளில் இடம்பெற்றுள்ள பொருள்கோள் வகையினை தேர்ந்தெடு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கொண்டு கூட்டு பொருள்கோள். கொண்டு போட்டு பொருள்கோள் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா அடிகளை வந்து எப்படி மாறி இருந்தாலும் அதற்கான பொருள் வந்து சரியாக இருக்கும். இதுதான் பார்த்தீங்கன்னா கொண்டு கூட்டு பொருள்கோள். 98. அன்னம் நுனினா வருட எவ்வெழுத்துக்கள் தோன்றும்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ரழ வரும். 99வது கேள்வி, லலமுன்னும் நலமுன்னும் தனக்கல் புணரும் விதிப்படி பின்வருவனவற்றுள் எது சரி? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. ஸோ இந்த வீடியோவுடைய கடைசி கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் பொது தமிழ் கேள்விக்கான ஆன்சர் தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஆல்ரெடி பார்ட்டு 3 வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து தமிழுக்கு நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காத நண்பர்கள் இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கு தரேன், பாருங்கள். இந்த வீடியோவுடைய கடைசி கேள்வி, வித்தொடு சென்ற வட்டி என்னும் நற்றிணை வரியில் குறிப்பிடப்படும் வட்டி என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பனை ஓலை பெட்டி. வித்தோடு சென்ற வட்டி என்னும் நற்றிணை வரியில் குறிப்பிடப்படும் வட்டி என்பதன் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பனை ஓலை பெட்டி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் டோட்டலாக 50 கேள்விக்கான விடை பார்த்துருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுக்கும் வந்து வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவர்களும் பார்த்து பயன்படுத்தும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.